அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதி வினை வேகவியல் இந்த பாடத்திலிருந்து பூஜ்ய வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட வேக விதி இந்த பாடப்பகுதியை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதாவது ஒரு பூஜ்ய வகை வினையோட வினை வேக மாறிலி, வினை வேக மாறிலி எப்படி குறிப்பிடுவோம்? கேன்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த கேவை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சமன்பாட்டை வருவிக்க போகிறோம். பூஜ்ய வகை வினை அப்படின்னா என்ன? அந்த வினையோட வினை வகை பூஜ்ஜியம், ஜீரோ, அது தெரியும். பட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வினையோட வினை வேகம் அந்த வினையில் ஈடுபடுற வினைப்படு பொருட்களோட செறிவை பொறுத்து அமையலைன்னா அதை பூஜ்ய வகை வினைன்னு சொல்லுவோம். அதாவது அந்த வினையோட வேகம் வினைப்படு பொருளோட செறிவை பொறுத்து அமையலை. இப்போ இதை புரிஞ்சுக்கிறதுக்கு, இந்த ஈக்குவேஷனை டெரைவ் பண்ணுறதுக்கு ஒரு பொதுவான சமன்பாட்டை எடுத்துப்போம். அதை எப்படி எழுதுகிறோம்னா, ஏ கிவ்ஸ் விளைபொருள். இங்கே ஏங்கிறது வினை படுபொருள். இப்போது இந்த வினைக்கு வினை வேகத்திற்கான எக்ஸ்பிரஷன்ஸை எழுத போகிறோம். எப்படி எழுத போகிறோம்னா ரெண்டு விதமாக எழுத போகிறோம். ஒன்று வந்து செறிவுகளில் ஏற்படும் மாறுபாடுகளின் அடிப்படையில், இன்னொன்று வினைவேக விதியின்படி. இப்போ இது ரெண்டு பற்றியுமே உங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கணும். செறிவுகளோட ஏற்படும் மாறுபாடுகளின் அடிப்படை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம எழுதுவோம்ல, அதாவது வினைப்படு பொருள்னா அதோட செறிவு குறையும், அப்போ மைனஸ் போடுவோம், டி போடுவோம், ஏவோட செறிவை போட்டு டிடின்னு போடுவோம். ஞாபகம் வருதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரி எழுதணும். இப்போ நான் எழுதுகிறேன் பாருங்கள். வினை வேகம் is equal to ஏவோட செறிவை வச்சு நம்ம வினை வேகத்தை எழுத போகிறோம். ஏ யாரு? வினைப்படு பொருள். நேரம் ஆக ஆக ஏவோட செறிவு என்னாகும்? குறையும், அதுக்காக மைனஸ். மாறுதா ஏவோட செறிவு, அதனால் டிஏ. நேரத்தை பொறுத்து மாறுது, அதனால் பை டிடி. இப்போது இதே வினைக்கு வினைவேக விதியின்படி நம்ம வினைவேகத்திற்கான சமன்பாடை எழுதுகிறோம். ஸோ வினைவேகம் is equal to வினைவேக விதி உங்களுக்கு தெரியணும், கே இன்ட்டு வினைப்படு பொருளோட செறிவு, அதோட அடுக்கில் வினை வகை. இது பூஜ்ய வகை வினை, அப்போ வினை வகை ஜீரோ, அதனால மேலே நான் ஜீரோ போட்டுடுறேன். இப்போ இந்த ரெண்டு எக்ஸ்பிரஷனையும் பாருங்கள். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வினை வேகம் இருக்குது, ஒரே மாதிரி இருக்குது. ஸோ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரே மாதிரி இருக்கிறதுனால ரைட் ஹேண்ட் சைடை நான் ஈக்குவல் பண்ணுறேன். அப்போ எப்படி ஆகும்? Minus d A by D T is equal to K A power zero. சரியா? எனிதிங் பவர் ஜீரோ ஒன் தானே, அதனால இது ஒன் ஆகிடும். ஸோ அடுத்தது என்ன ஆகுது? Minus dA by dt is equal to K. சரியா? இப்போது இந்த டிடியை நான் இந்த பக்கம் கொண்டு போகிறேன். ஸோ என்ன ஆகுது equation? Minus d A concentration is equal to K into dt. A கான்சன்ட்ரேஷன்னா ஏ செறிவு. இப்போது இந்த சமன்பாடை நம்ம என்ன பண்ண போகிறோம்? இன்டகிரேட் பண்ண போகிறோம். ஸோ இன்டகிரேஷன் சிம்பிள் போட்டேன். இந்த கே வந்து கான்ஸ்டன்ட்டு, அதனால் இன்டகிரேஷன் சிம்பிளை இங்கே போட்டுட்டேன். இப்போ இந்த இன்டகிரேஷனை விதின் லிமிட்ஸ் பண்ண போகிறோம். அப்போது இந்த ஏவோட செறிவு ஆரம்பத்தில் ஏ நாட்டாக இருக்குது. அப்போ அதுதான் லோயர் லிமிட். ஒரு குறிப்பிட்ட நேரம் கழித்து அதோட செறிவு ஏவாயிடுது, அதனால ஏ போட்டுட்டேன். இந்த ஏ நாட்டு இந்த டைம் ஜீரோவாக இருக்கிறப்ப இருக்க போது இந்த ஏ டீங்கிற நேரத்தில் வினைப்படு பொருள் ஏவோட செறிவு தான் ஏ பிராக்கெட். சரியா புரியுதா? இது லோயர் லிமிட், இது அப்பர் லிமிட். இப்போ டிஏவை இன்டகிரேட் பண்ண போகிறோம். மேத்ஸில் டிஎக்ஸ்ன்னு இருந்து அதை இன்டகிரேட் பண்ணால் அது எக்ஸாக ஆகும். இங்கே டிஏன்ட்டு இருக்குது, டிஏ செறிவுன்ட்டு இருக்குது. அப்போ அதை இன்டகிரேட் பண்ணால் என்னவாகும்? ஏவாயிடும். அதே மாதிரி டிடி என்னவாயிடும்? டி ஆகிடும். அப்போ இந்த ஈக்குவேஷனை நான் எப்படி எழுதுகிறேன் பாருங்கள். இது ஏவாயிடுது, ஸோ ஏன்னு போட்டுட்டேன். கரெக்டாக? நம்ம இன்னும் லிமிட்டை அப்ளை பண்ணலை, ஸோ அதுக்காக இந்த ப்ராக்கெட்டை போடுறேன். திடீர்னு ஏன் இந்த ப்ராக்கெட்டை போடுறேன் அப்படின்னா ஏற்கனவே இந்த ப்ராக்கெட் இருக்குது, மறுபடியும் அதை போட்டால் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ ஏ நாட்லேருந்து ஏக்குள்ளே இந்த வேல்யூவை நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம். ஸோ இங்கே வந்து மைனஸ் இருக்குது, மைனஸை போட்டுரும். Is equal to is equal to K இங்கே இருக்கும். அதே மாதிரி டிடியை இன்டகிரேட் பண்ணால் டி கிடைக்கும். இதுக்கும் நம்ம லிமிட்டை அப்ளை பண்ணணும், ஜீரோலேருந்து டி வரைக்கும். ஸோ இன்டகிரேட் பண்ணியாச்சு, இன்னும் லிமிட்டை அப்ளை பண்ணலை. லிமிட்டை அப்ளை பண்ண போகிறோம். முதல்ல அப்பர் லிமிட்டை தான் அப்ளை பண்ணணும். அப்பர் லிமிட் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லோயர் லிமிட்டை அப்ளை பண்ணணும். அப்போது கழிக்கணும், மைனஸ் பண்ணணும். ஸோ இந்த மைனஸை நான் அப்படியே வச்சுக்கிறேன். முதல்ல அப்பர் லிமிட்டை அப்ளை பண்ணுறேன். அப்போது ப்ராக்கெட்டையும் போட்டுடுறேன், ஏன்ட்டு இருக்கும். லோயர் லிமிட்டை அப்ளை பண்ணுறேன், அதுக்காக ஒரு மைனஸ் போடணும். லோயர் லிமிட் அப்ளை பண்ணுறப்ப அது ஏ நாட்டுன்னு ஆகிடும். ஸோ லிமிட்ஸை அப்ளை பண்ணிட்டேன், ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டேன். Is equal to K into முதல்ல அப்பர் லிமிட்டை அப்ளை பண்ணுறேன் டி, அதுக்கப்புறம் லோயர் லிமிட்டை அப்ளை பண்ணுறேன் ஜீரோ.
இப்போ இந்த மைனஸை உள்ளே கொண்டு வருவோம். அப்போது இது வந்து மைனஸ் ஏ ஒன் ஏன்னு ஆகிடும் இல்லையா? ஸோ அதை பின்னாடி போட்டுக்கிறேன், ஏன்னா மைனஸ் வர்றதுனால. இப்போ இவர் என்ன ஆகிடுவார்? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடுவார். ஸோ ப்ளஸ் வர்றதுனால நான் இதை முன்னாடி போட்டுக்கிறேன், ரைட்டா? This is equal to K T. K into zero zero ஆகிடும். இப்போ நம்ம கே is equal டுன்னு ஈக்குவேஷனை மாற்றி எழுத போகிறோம். அப்போது K T is equal to A naught concentration, A naught செறிவு மைனஸ் ஏ செறிவு. K is equal to A naught செறிவு மைனஸ் ஏ செறிவு பை டி. ஸோ இதுதான் பூஜ்ய வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடு. கே கண்டுபிடிக்கிறதுக்கான சமன்பாடு ஒரு பூஜ்ய வினைக்கு. டீயும் கண்டுபிடிக்கலாம். டி இங்கே போயிடும், கே இங்கே வந்துடும். சரியா? ரைட்டு. இப்போது இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த ஏவை இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க, கேடியை இந்த பக்கம் கொண்டு வந்துருங்க. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இந்த வரைபட விளக்கம் இருக்குல்ல, அதை புரிஞ்சுக்கணும்னா நம்ம இப்படி பண்ணி ஆகணும். இப்போ ஏவை இந்த பக்கம் கொண்டு வந்துட்டேன்னா ஏ ப்ளஸ் ஆகிடுமா? Is equal to A naught அந்த பக்கம் இருக்கா? கேடி அந்த பக்கம் போயிடுச்சுன்னா மைனஸ் கேடி. நீங்கள் ஒன்றும் இல்லை, அப்படியே இதை திருப்பி போட்டு ஏவை ஒரு பக்கமும் கேடியை இந்த பக்கமும் கொண்டு வாங்க, இந்த மாதிரி சமன்பாடு வந்துடும். சரியா? இப்போது இந்த சமன்பாட்டை நம்ம யாரு கூட தொடர்பு படுத்த போகிறோம்னா, இது பார்த்திங்கன்னா அப்படியே y is equal to m x plus c, இந்த சமன்பாடு கூட பொருத்தலாம். இது வந்து ஒரு நேர்கோடுடைய சமன்பாடு. இது எக்ஸாக்டாக ஃபிக்ஸ் ஆகும். அதனால் இந்த ஒய், இப்போ ஒரு கிராஃப் வரைகிறோம், இது ஒய் அச்சு, ஒய் அச்சுக்கு நேராக யார் இருக்கா? ஏ செறிவு இருக்குது. நீங்கள் ஏ செறிவை எடுத்துக்கோங்க, வினைப்படு பொருளோட செறிவு. எக்ஸ் வந்து பாருங்கள் டி, வேறு வேறு நேரத்தில் ஒரு வினையை நிகழ்த்துகிறோம், வேறு வேறு நிக நேரத்தில் இந்த வினைப்படு பொருளோட செறிவு வினை நடக்க நடக்க மாறும்ல, அந்த செறிவுகளை எடுத்துகிட்டு ஒரு கிராஃபை வரைகிறப்ப நமக்கு இந்த மாதிரி ஒரு கீழ்நோக்கிய கோடு கிடைக்கும். அப்போ ஸ்லோப்பு சாய்வு வந்து நெகட்டிவாக இருக்கணும். இங்கே பாருங்கள், எக்ஸ் வந்து டீயாக இருந்தால் எம் வந்து மைனஸ் கே. அப்போ சாய்வு நெகட்டிவாக இருக்குது. நெகட்டிவாக இருந்தால் கோடு எங்கே வரும்? மேலேருந்து கீழ் நோக்கி வரும். அதனால தான் கிராஃப் இப்படி இருக்கும். ஒரு பூஜ்ய வகை வினையோட விளக்க வரைபடம் இதுதான்.
பூஜ்ய வகை வினைக்கான வரைபட விளக்கத்தினை கூறு அப்படின்னா நீங்கள் இந்த கிராஃபை கண்டிப்பாக எழுதணும். பார்த்தீங்கன்னா எக்ஸ் அச்சில் நேரம் இருக்குது, ஒய் அச்சில் ஏவோட செறிவு இருக்குது. சரியா? நமக்கு ஒரு நேர்கோடு கிடைக்குது, அந்த நேர்கோடு கீழ் நோக்கி போகுது. காரணம் இந்த பூஜ்ய வகை வினையில் சாய்வு நெகட்டிவ் சாய்வு, எதிர்க்குறி மதிப்புடையது, அதனால் இப்படி இருக்குது. அடுத்து பூஜ்ய வகை வினைக்கான சான்றுகள் ஒரு மூணு சான்றுகள் கொடுத்துருப்பாங்க. பப்ளிக் எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான கொஷின் இது. நீங்கள் ஒன்று எழுத்தில் இருக்கிறதையும் எழுதலாம், இல்லைன்னா சமன்பாடை எழுதலாம். ரெண்டுத்தையுமே சேர்த்து படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மூணு எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது, மூணுத்தையும் நல்லா தரவு பண்ணிக்கோங்க.